ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம சென்னையில் சர்வதேச ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடக்க போகுதுங்க. அதற்கு சென்னையில் உள்ள முக்கிய சாலைகள், அதாவது சென்னை மெயின் ஏரியாவில் டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய சாலைகளை போக்குவரத்தை வந்து அந்த சாலைகளிலிருந்து வேறு சாலைகளுக்கு மாற்றி முக்கிய சாலைகளை இந்த ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்துவதற்காக அந்த சாலைகளை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அங்கே உள்ள பொதுமக்கள் வந்து மிகுந்த அவதிக்குள்ளாகி அங்கே உள்ள மக்கள் எல்லாம் திமுகவை கிழி கிழி என்று கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நம்ம முதலமைச்சர் மற்றும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அங்கே போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. ஆனால் அது செம காமெடியாக இருக்குது. அந்த போஸ்டர் நீங்களே பாருங்க. அதாவது என்ன போஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஃபார்முலா ரேஸ் அப்படின்னு போட்டு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய முகத்தை மட்டும் அந்த ரேசருடைய உடம்பில் செலுத்தி, அதே மாதிரி உதயநிதி போட்டவையும் எடிட் பண்ணி நீ ஒரு மிகப்பெரிய எடிட்டர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து இப்போ வெளியாக இருக்கு. இந்த மாதிரி போஸ்டர்கள் எல்லாம் அங்கே வந்து அதிகமாக ஒட்டப்பட்டிருக்கு. இந்த கார் பந்தயத்தையே நடத்துறது இவங்க தான். இதனால வந்து நம்ம தமிழகத்திற்கு வந்து நிறைய வருவாய் வருமா, அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வருமா, இதெல்லாம் சொல்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய உடன்பிறப்புகள் கூட இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குற. ஆனா திமுக கூட கூட்டணியில இருக்கிற திருமாவளவனும் மற்றும் கமலஹாசன் அவர்கள், அதாவது கமலஹாசன் சொன்ன உடனே நீங்க உங்களுக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வரும், ரிமோட் ஆட்டி டிவியை உடைச்சார்ல, சாரி டார்ச் லைட் ஆச்சு. எதுக்காக டிவியை உடைச்சாருன்னா, கலைஞர் அவர்கள் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது டிவியை உடைச்சாரு. அப்பேற்பட்ட கமலஹாசன் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு என்ன சொல்றாருன்னா, இந்த கார் பந்தயத்தினால வெளிநாடு முதலீடுகள் எல்லாம் நம்ம தமிழகத்திற்கு வருமா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா, நம்ம சென்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வருவாய் அதிகரிக்கும் அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ தலையாட்டி நல்லா முட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான முட்டு திருமாவளவன் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் இன்னொரு சர்ச்சையிலேயே ஈடுபட்டிருக்கு. அதாவது நம்ம இந்த ஃபார்முலா ரேஸ் அந்த ரோடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, சைடில் விளம்பரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஃபிஷர் அப்படின்னு மதுபான கம்பெனிகளுடைய விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஃபார்முலா 4 கார் பந்தயத்தில் இளைஞர்களை சீரழிக்கும் சட்டவிரோதமான மதுபான விளம்பரங்களை நீங்க வந்து இதில் பயன்படுத்துறீங்க, இதை அகற்றுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அன்புமணி அவர்கள் அவருடைய கண்டனங்களை. அது மட்டும் இல்லாம இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெற இருப்பதனால அங்க ரோடுகள்லாம் சீரமைச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அங்க வந்து பாத்தீங்கன்னா டிராபிக் வந்து ஹெவியா இருக்கிறதுனால அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இவங்களுடைய பிரச்சனையினால அங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அங்க நோயாளியை வந்து கொண்டு போய் உரிய நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடியல. அவங்க அந்த கூட்டத்தில் மாட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கேவலம், ஒரு அத்துமீறல் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அதாவது இவங்களுடைய இந்த கார் பந்தயம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக அந்த சென்னை வாழ் மக்களையே வந்து ரொம்ப சோதிக்கிறாங்க இந்த திமுக ஆட்சி. இந்த வீடியோ நீங்களே பாருங்க, எவ்வளோ வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸை வந்து அந்த டிரைவர் கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இருக்காரு அந்த டிராஃபிக்ல.
நாளை நடைபெற இருக்கும் இந்த கார் பந்தயத்தால் சென்னை கடற்கரை சாலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்கும் அவசர ஊர்தி.
அதுவும் அந்த சைலண்ட் சவுண்ட்லாம் போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. முக்கியமாக அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்முலா 4 கார் ரேஸை வச்சு நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கார் ரேஸ் நடத்தினா இளைஞர்கள் நிறைய பேர் கார் ரேஸ் ஓட்ட முன் வருவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த காரோடைய விலையே குறைஞ்சபட்சம் 4 கோடி இருக்கும். அந்த அளவுக்கு மதிப்புமிக்க கார் தான் சர்வதேச லெவலில் இங்கே வந்து ஓட்ட போகிறாங்க. இந்த கார் 4 கோடி ரூபா வாங்கி இளைஞர்கள்லாம் ஓட்டி என்ன பண்ண போகிறாங்க? அந்த 4 கோடி ரூபாய்க்கு ஏதாச்சும் பிஸ்னஸ் வாங்கியாச்சும் போயிட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபார்முலா 4 கார் ரேஸை வச்சு நிறைய பேர் கலாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் தமிழகத்திற்கு ஒரு தேவையில்லாத ஆணி. இதை தேவையில்லாமல் உள்ள ஆணியை வந்து இப்போ திமுக அரசு மாங்கு மாங்குன்னு சென்னையில் நடத்திட்டு இருக்காங்க. இது எதற்காக ஏன் அப்படின்னு நம்ம விரிவாக உள்ள டீட்டெயிலாக போவேணாம். போனால் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமோன்னு பயமா இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் யாருக்காக எதற்காக இங்கே நடத்தப்படுகிறது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்க. Thank you friends.